I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
Hi நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றினா பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான பிஆர் கேம்லோட தான் வந்துருங்க. இந்த மேட்ச் யார் யார் ப்ளே பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், நம்ம மாம்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்விங் ப்ரோ 3 பேர் தான் வந்திருக்கோம். எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்திக்கார பையன் காண்டா இருப்பான். மொத்தம் 4 பேர் தான் இந்த மேட்ச்சுக்கு வந்திருப்போம். நம்ம இறங்கும்போது பார்த்தீங்கன்னா லீப் வில்லேஜ் ரொம்பவே எட்டி இருந்ததுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேக்ட்ரியில் இறங்கி அப்படியே கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். சரி ஓகே ரைட் நண்பா, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம கேம் பிளே இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க, நம்ம சேனலுக்கு இப்போ தான் வர்றீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஒரே ஒரு லைக்கை கொடுத்துட்டு போங்க. கடைசி வரையும் வீடியோ பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் சொல்லிக்கிறேன், யாரும் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணுறதுக்கான அவசியமே இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கியமான சீன்ஸை மட்டும் தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதனால கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. கடைசியில் வீடியோ முடிச்சு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 28வது நாளுக்குள்ளே கால் எடுத்து வச்சாச்சுங்க. சில பேருக்கு புரியாது, என்னடா அவன் 28வது நாள்னு சொல்லிட்டு திடீர்னு உழம்பிட்டு இருக்கானே, யாரா அவன் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் தெரியும், நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 365 டேஸ் வீடியோ சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நியூ இயர்லேருந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். யார் யாரும் என்னென்ன மாதிரி ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. நான் இந்த ரெசல்யூஷன் எடுத்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம ஷார்ட்ஸ் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். நம்ம வரிசையாக பார்த்தீங்கன்னா 1 4 கேம் பிளே இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக வந்து சப்போர்ட் கிடைக்கலன்னு சொல்ல முடியாது, கிடைச்சிச்சுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கிடைச்சது. கிட்டத்தட்ட 500 வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 8000 சப்ஸ்கிரைபர் வரையும் ரொம்பவே சப்போர்ட் கொடுத்தீங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம போண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு இந்த ரிசொல்யூஷன் எடுத்து இந்த மாதிரி ஒரு 365 டேஸ் வீடியோ ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், வீடியோ கடைசி வரையும் பார்த்துட்டு வீடியோ முடிச்சு போகிறதுக்கு முன்னாடி மட்டும் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கான்னு ஒன்று இருக்கும், அதை அப்படியே டிங்குன்னு தட்டி ஆள் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி வெறித்தனமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி ஓகே, நம்ம பேக் டு the topic. ஸ்ட்ரைட்டாக இப்போ நம்ம கேம் பிளேக்குள்ள போயிடலாம். எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். டேஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 28வது நாளுங்க. சரி ஓகே ரேட்டு வளவளன்னு அரைச்சமாவே அரைக்க நான் விரும்பல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கிலோ அடிச்சிருக்கோம். 2 கிலோ பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்த ஆள் தாங்க. இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் ஏகேல ஒருத்தன் ஹெட்ஷாட் அடிச்சோமா, அவன் பார்த்தீங்கன்னா திரும்பி ரிட்டன் ரிவ்யூ ஆகி பண்ண முடிக்காம விட மாட்டான்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்பான். அவனை மேலே பறக்கும் பொழுதே முடிச்சு விட்டு போயிட்டு வரத வீட்டுக்குன்னு சொல்லிட்டு பாடை கட்டி பரலோகத்துக்கு அனுப்பிட்டாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல ஒருத்தன் டேமேஜ் கொடுத்துட்டு இருப்பான். அடே எப்படா நீ மேலே ஏறினா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இவனும் செத்து தான் கூச்சிருப்பான் போல. டேமேஜ் கொடுத்தோன்னே மேலே இருக்க முடியுது அடிச்சு முடிச்சு விட்டாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சோனுக்கு ரொம்பவே எட்டி இருந்துச்சு. சோனு ஐ மீன் நான் என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேன் போகும் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டுக்கு ரொம்பவே எட்டியா இருந்துச்சு. வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம கார் எடுத்துட்டு தான் அந்த இடத்துக்கு வந்திருப்போம். அதுக்குள்ளே எப்படா 3 பேரும் நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாங்க வந்த 3 பேரையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கில்லு கொடுக்கணும்னு வந்திருக்கானுங்க போல. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த 3 பேரையும் முடிச்சுட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த இடத்துல கில்லே கிடைக்காது. கிடைச்ச வரை ரூட் அடிச்சுட்டு வேற இடத்துக்கு போகலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ஒரு இடம் போயிட்டு லூட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல லூட்டாவே கிடைச்சிட்டு லூட் அடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளாக் டவர் போனால் கிளாக் டவரில் எவனுமே இருக்க மாட்டான். அப்படியே என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இடையில எவனையும் எதையும் மாட்டான் அடிக்கலான்னு ஒரு வழியாக பீக்குக்கே வந்தாச்சு. இந்த பீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்கும்போது பாருங்க, அந்த ஏட்ராப்பை ஃபுல் பண்ணலான்னு போனால் சரியான கிராஸ் பேர் சைடில் அந்த பீக் வீட்டில் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்படியே நம்ம யாரா அவன் நோட்டை ஓட்டு பார்த்துட்டு சொல்ல மேலே வந்து அடிப்பான் பாருங்க. மேலே ஏறினவனை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் முடிச்சுட்டு போடாத வீட்டுக்கு அனுப்பிட்டாச்சு.
அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா சரியான கிராஸ் பேர் நடந்துட்டு இருக்கு. அங்கே ரெண்டு பேர் அட்டாக் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஒரே ஒரு அடி அடிப்போம் பாருங்க, வேற லெவலில் பார்த்தீங்கன்னா நாக் பண்ணிட்டேன். அவன் டீம்மேட்டு சிறப்பான ஆள்ராணி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தரமாக ஒரு குளோவால நம்மளுக்கு ஏற்ற மாதிரி போட்டு விட்றோம். அவனை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் முடிச்சு விட்டு அப்படியே அவன்கிட்ட என்னென்ன லூட் இருக்குன்னு பார்த்தேன். நம்மகிட்ட இருக்கிற லூட்டே பெஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஒரு AK MP40 இருந்துச்சு. அதை தூக்கிட்டு ஓடிக்கிட்டு சொல்ல ஸ்ட்ரைட்லேருந்து ஒருத்தன் அடிப்பான் பாருங்க. அவன் பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்க மாட்டான், வேற எங்கேயும் பார்த்து அடிச்சுக்கிட்டு இருப்பான். நம்ம இருக்கிற இடத்துல கிராஸ் ஃபயரா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அவனை முடிச்சுட்டாச்சு. இந்த இடத்துல மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட 10 கிலோ அடிப்பாங்க. போய் அடிச்சோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. நீங்கள் கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணா பாருங்களேன், கடைசி என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரே எனக்கு வருத்தம்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு எண்டிங்கை நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனை முடிச்சு விட்டு அப்படி ஃபைனலாக லூட் அடிச்சுட்டு இருக்க சொல்ல அங்கே நம்ம மாம்சம் இருக்க சண்டை வளர்த்துக்கிட்டு இருப்பாரு. அந்த வீட்டில் யாரோ வந்து ரெண்டு பேர் இருக்காங்க போல. அப்படியே அவங்கள அடிச்சுக்கிட்டு இருக்க சொல்ல மாமா வந்து ரஷ் பண்ணி போயிட்டு இருப்பாப்ல. வாமாப்பிள்ள பேக்கப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கதறல்ஸும் போடுவார். இந்த இடத்துல அப்படியே ரஷ் பண்ணி நானும் ரெட்விங் ப்ரோ நம்ம மாம்சுக்கு பேக்கப் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி போயிட்டு இருப்போம். இந்த இடத்துல போயிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா மாம்சம் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா டேமேஜ் கொடுத்துட்டு இருப்பாரு. இந்த இடத்துல நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி காட்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கையில இருந்து ரெண்டு லேண்ட்மேனையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜன்னல்கிட்ட வச்சுட்டு விடுவேன். ஏன்னா கிராஸ் பேர் ஓடிட்டு இருந்தாலும் எந்த ஜன்னல்ல இருந்து வேணா குதிப்பானுங்க அப்படின்னு நினைச்சிட்டு லேண்ட்மேனை வச்சு விட்டுருவோம் ஒரு ஸ்ட்ராட்டஜியை காட்டுற மாதிரி. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இந்த இடத்துல இருந்து குதிப்பான் பாருங்க. வேற லெவலில் பார்த்தீங்கன்னா அவனை முடிச்சு டீமை போய்டும் பண்ணிவிட்டாச்சு. இந்த இடத்துல இவன் அடிச்சு முடிச்சு திரும்பி பார்க்கறதுக்குள்ள சைடில் டேமேஜ் கொடுக்க ஆரம்பிச்சிடானுங்க. அடே யாரா நீங்க இப்படி அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் பாட்டில் அப்படியே பேக் அடிச்சு ஓடிக்கிட்டு இருப்பேன். இந்த ஒரு அப்டேட்ல அந்த ஒரு ரேங்கட் அப்டேட்ல க்ளோவால்லாம் போட்டால் சுத்தமாக வேலைக்கு ஆக மாட்டுது. ஏன்னா M249X நிறைய பேர் வச்சிருக்கானுங்க. அப்படியே ரெண்டே செகண்ட்ல க்ளோவால சுக்கு சுக்கா நொறுக்கி விடுது. அதனாலே பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனன்ட் கவர் இருந்தால் மட்டும் தான் நம்மளால எனிமே அடிக்க முடியும். ஒரு வழியா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் முடிச்சு விட்டான். ஒருத்தனை பார்த்தீங்கன்னா நான் முடிச்சு விடுவேன், இன்னொருத்தனை பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மட்டும் முடிச்சு விட்டுருவாரு. சரி ஓகே ரைட்டா ஒரு வழியா முடிச்சு விட்டாச்சுடா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம மாம்சார் நாக் ஆயிட்டார். நான் பாட்டில் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பேன். நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணாத மாதிரி நான் மாம்சம் சோன் அடிச்சுட்டு போயிட்டுங்க. என்னங்க பண்றது, நான் மாம்சம் செத்துருவாரு. இனிமேல் ரிவ்யூ பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ற பிளேஸ் மில்லில் மட்டும் தான் இருக்கு. மில்லிலையும் பார்த்தீங்கன்னா கிராஸ் போயிரு குறிக்காந்த கவுச்சிக்கு வந்தா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்மள காரில் வேற விட்டு ஏற்றிட்டு போயிட்டு இருக்கான். அடே யாரா நீங்களாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிட்டு ஒரு வழியாக அவன்கிட்ட இருந்து எஸ்ஐ பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மெடிட் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஒரு வழியாக மெடிட் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவன் பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி வட்டம் அடிச்சுக்கிட்டே இருப்பான். நம்மளை எப்படா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காத்திருப்பான் போல. இதெல்லாம் இதுக்கெல்லாம் சிக்க மாட்டான்டா அந்த டிஜிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலே உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா சோனு வேற வந்துட்டு சோனு பக்கத்து வீட்டில் தான் போட்டிருந்தான். போலான்னு பார்த்தா அங்கே ஒருத்தன் இருப்பான். அவனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோ டேமேஜ் கொடுப்பேன். கிட்டத்தட்ட 150 டேமேஜ் கிட்ட வந்து போயிட்டு நம்ம எப்படி ஒரு அடி அடிச்சிருந்தா கூட அவன் நாக்காயிருப்பான். நம்ம டீம்மேட்டை அவசரம் எடுக்க மாதிரி போயிட்டு எப்படி அவுட் ஆகும் பாருங்களா. கிட்டத்தட்ட 50 டேமேஜ் தான் வச்சிருந்திருப்பான் போல. அவன்கிட்ட போய் அவுட் ஆகிவிட கொஞ்சம் கூட வெக்கமாலடா அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குற மாதிரி இருந்துச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மூணா டீம்மேட்டும் நாக்காகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்த மட்டும் தான் இருப்போம். நம்ம ஒருத்த மட்டும் அடிக்கிறப்ப சைட்லேருந்து ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருப்பான். கிட்டத்தட்ட பாருங்களா 10 ஹெச்பியில் விட்டாங்க. அடே நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனன்ட் கவர் எடுக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள வந்து மெடிட்டு போட ஆரம்பிச்சிருவேன். இந்த இடத்துல ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மெடிட்லாம் போட்டு சுற்றுறதுல பார்த்தீங்கன்னா அலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக 5 வந்துட்டுங்க. இன்னும் பார்த்தா 4 பேர் இருக்கானுங்க. ரைட்டரா புரிஞ்சு போச்சு, நீங்கள் ஒரு ஸ்குவாடாக இருப்பீங்கன்னு நினச்சி பார்த்துட்டு இருந்தா இந்த இடத்துல ஒருத்தன் மரத்தடியில் கவர் எடுத்துக்கிட்டு இருப்பான். வேற லெவலில் அடிச்சு பார்த்தீங்கன்னா டீம் போட்டு பண்ணிவிட்டேன். இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிடுவேன். அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி மிஷா கேரக்டர் வச்சிருப்போம். அதாவது கார் ஓட்டுற ஸ்கில் வச்சிருப்போம். கொஞ்சம் அப்படியே ரைட்டு லெஃப்ட் கட் பண்ணதுக்கு ரைட்டு கட் பண்ணி இந்த கார் எடுத்திருந்தோம்னா எப்படியோ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டாலும் போய் அடிச்சிருக்கலாம். இனியும் பார்த்தீங்கன்னா உச்சில் இருப்பானுங்க. நம்ம கார் எடுத்தோம்னு வச்சுக்கலாம் கொஞ்சமாச்சும் ட்ரைவ் பண்ணிருக்கலாம் வேண்டாம். இந்த இடத்துல அந்த அறிவு எனக்கு இல்லாமல் போயிட்டு இவன்ட்ட லூட் அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்து லூட் அடிச்சிட்டு இருப்போம் பாருங்க. வேற லெவலில் நம்ம எப்படி கேவலமாக சாவும் பாருங்களா. இந்த இடத்துல குளோவாலாம் உடைக்க ஆரம்பிச்சிடானுங்க. அதில் ஒருத்தன் M249X வச்சிருப்பான் போல.
குளோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கேப்பை விட உடச்சிட்டு இருப்பானுங்க. இந்த இடத்துல கேவலமாக பார்த்தீங்கன்னா சோனில் எலிமினேட் ஆகி செத்துருப்பாங்க. என்ன பண்ணுறது, கிட்டத்தட்ட 10 கிலோ அடிச்சு மேட்ச் நாசமாக போச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஆனால் இந்த ஒரு மேட்ச்சில் என்னால் முடிஞ்ச பெஸ்ட் நான் கொடுத்துருலாம் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 கிலோ அடிச்சிருப்போம். போய் அடிச்சுன்னா வேற லெவலில் மாசாக இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, நம்மளால் போய் அடிக்க முடியல. சரி ஓகே ரைட், நம்ம ஃபைனலாக வீடியோட எண்டிங் வந்தாச்சு. கேம் பிளே பிடிச்சிருந்தா மட்டும் ஜஸ்ட் ஒரே ஒரு லைக் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி ஓகே ரைட்டு நண்பா, இதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். இதே மாதிரி தரமான அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் மாதிரி உங்களிடம் இணைய விடுபடுறது உங்கள் TGS YT. Bye bye guys, see you next video.
YouTube சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.